வணக்கம். தும்பூர் ஆதி அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திலிருந்து நான் உங்க சக்தி ஸ்ரீஜாமா பேசுறேன். நம்மளோட ஆலயத்துல என்னென்ன விசேஷமான பூஜைகள் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரதிவாரம் வெள்ளிக்கிழமை நம்மளோட ஆலயத்துல மாலை 6 மணி அளவுல அருள்வாக்கு சொல்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள்ல சிறப்பான விசேஷ பூஜைகள் நடக்குது. பௌர்ணமியில என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியில இரவு 8 மணிக்கு வந்து நம்மளோட ஆலயத்துல குருதி பூஜை நடக்கும். இந்த குருதி பூஜை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகத்தால பீடிக்கப்பட்டு இருக்கிறாங்க, பேய் பிசாசு காத்து கருப்பு அண்டி இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க 3 அமாவாசைக்கு நம்மளோட ஆலயத்தில் நடக்கக்கூடிய குருதி பூஜையில கலந்துக்கிட்டாங்கன்னா இது எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். அமாவாசையில நம்மளோட ஆலயத்துல விசேஷமான பூஜைகள் நடக்கும். அதே மாதிரி ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆலயத்துல வந்து அருள்வாக்கு சொல்றோம். அமாவாசையில அது ரொம்ப விசேஷமா நடக்கும். மற்ற நாட்களை விட அமாவாசையில ரொம்ப சிறப்பா நடக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆலயத்துல கார்த்திகை அமாவாசையொட்டி இன்னும் சற்று நேரத்துல அம்பாளுக்கு அருள்வாக்கு மேடையும், அதை தொடர்ந்து வெகு விமர்சையா தூபதீப ஆராதனையோட அம்பாளுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்று, அதை தொடர்ந்து அம்பாளுக்கு வந்து அன்னதானம் நடக்க இருக்கு. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஆன்மீக மெய்யன்பர்கள் முழுமையா நம்மளோட வீடியோவை கண்டுகளிச்சு அம்பாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்மளோட ஆலயத்துல நடக்கக்கூடிய விசேஷ பூஜைகள் மற்றும் பரிகாரங்கள், அதே போல அருள்வாக்கு சொல்றது, அதே மாதிரி நம்மளோட ஆலயத்துல நடக்கக்கூடிய ஊஞ்சல் உற்சவம், குருதி பூஜை, இது இன்னும் மற்றும் பல நம்ம ஆலயத்துல நடக்கக்கூடிய பூஜைகள் எல்லாத்தையும் உடனுக்குடன் பார்க்கணும்னா நம்மளோட ஆன்மீக யூடியூப் சேனல் அங்காளியுகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.